நீங்க டெய்லி 10 கிலோமீட்டர் அசால்ட்டா ஓடுற ஒரு அத்லட்டா இருக்கலாம். மூச்சு வாங்குறதில்ல, நெஞ்சு வலி இல்ல, நான் செம ஃபிட்டா இருக்கேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதே நிமிஷத்துல உங்க இதயத்துக்குள்ள விடோமேக்கர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பயங்கரமான அடைப்பு வளர்ந்துட்டு இருக்கலாம்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? உடலின் விசித்திரம். உயிரியல் ரீதியா பார்த்தா நீங்க எவ்வளவு வேகமா ஓடுறீங்கங்கிறது முக்கியமே கிடையாது. நம்ம உடம்பு ரொம்ப விவரமானது. தன்னைத்தானே சூழலுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறதுல அது கில்லாடி. ரத்த ஓட்டம் மொத்தமா நிக்கிற அந்த ஒரு செகண்ட் வரைக்கும் உங்க இதயத்துல 90% அடைப்பு இருந்தா கூட அதை வெளியே காட்டிக்காம ரத்தத்தை ஓட வைக்கிற வித்த நம்ம உடம்புக்கு தெரியும். அதிர்ச்சியான உண்மை. ஹார்ட் அட்டாக்கால பாதிக்கப்படுற பாதிக்கும் மேலான ஆண்களுக்கு வலிங்கிறது முதல் அறிகுறியா இருக்கிறதே இல்ல. நேரடியா திடீர் மரணம் தான் முதல் அறிகுறியாவே இருக்கு. சொல்லப்போனா எந்த ஒரு அறிகுறியும் இல்லாம இருக்கிறது தான் இதய நோயோட மிகப்பெரிய அறிகுறி. இது கேக்குறதுக்கு கசப்பா இருந்தாலும் இதுதான் நிதர்சனம். இத புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இதயத்தோட வேர் அமைப்பை நாம தெரிஞ்சுக்கணும். விடோமேக்கர். ஏன் டாக்டர்ஸ் இத விடோமேக்கர்னு சொல்றாங்க? நம்ம இதயத்துல LADன்னு ஒரு முக்கியமான தமனி இருக்கு. இதோட வடிவம் அப்படி. நம்ம இதயத்தோட முக்கியமான என்ஜின் பகுதியான இடது வென்ட்ரிக்கிளுக்கு ரத்தம் கொண்டு போற மெயின் பைப் இதுதான். சொல்லப்போனா மெயின் என்ஜினுக்கு எரிபொருள் கொடுக்கிற குழாயே இதுதான். இதுல வர்ற சின்ன அடைப்பு கூட மொத்த சிஸ்டத்தையும் நிப்பாட்டிடும். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் விட நம்ம இதயத்துக்கு தான் ஆக்சிஜன் தாகம் ரொம்ப அதிகம். அது எப்பவும் ஆக்சிஜனுக்காக ஏங்கிட்டே இருக்கும் ஒரு தசை. இந்த ஆக்சிஜனை இதயத்துக்கு கொண்டு போறதுக்கு இதயத்தை சுத்தி ஒரு கிரீடம் மாதிரி ரத்த குழாய்கள் பின்னி பிணைஞ்சு இருக்கும். இதத்தான் கொரோனரி தமனிகள் அப்படின்னு சொல்றோம். இத நீங்க ஒரு பெரிய மரத்தோட வேர் அமைப்பு மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க.
முக்கியமான இரண்டு வேர்கள். இந்த வேர் அமைப்புல ரெண்டு முக்கியமான பிரிவுகள் இருக்கு. ரைட் கொரோனரி தமனி, இது இதயத்தோட ஒரு பகுதிக்கு தேவையான சத்துக்களை கொண்டு போகுது. லெஃப்ட் கொரோனரி தமனி, இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதிலிருந்து தான் நாம முன்னாடி பார்த்த அந்த பயங்கரமான விடோமேக்கர் அப்படிங்கிற கிளை பிரியுது. கிளை வர்சஸ் அடிமரம், இதெல்லாம் லாஜிக். இங்க நாம ஒரு முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு மரத்தோட சின்ன ஒரு கிளையில அடைப்பு வந்தா அந்த ஒரு கிளை அல்லது சில இலைகள் மட்டும்தான் கருகி போகும், மரம் தப்பிச்சிடும். ஆனா அந்த மரத்தோட அடிமரத்திலேயே அடைப்பு ஏற்பட்டா என்னாகும்? மொத்த மரமுமே அப்படியே சரிஞ்சு விழுந்துடும்ல. அதே மாதிரி தான் உங்க இதயமும். அந்த அடைப்பு ஒரு சின்ன கிளையில இருந்தா உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவே மெயின் அடிமரம்னு சொல்லப்படுற தமனியில வந்துட்டா மாரடைப்பு ரொம்ப தீவிரமா இருக்கும், மரணம் கூட நேரலாம். அந்த அடைப்பு எந்த இடத்துல இருக்குங்கிறது தான் ஒருத்தரோட உயிரை தீர்மானிக்குது.
இது ஒரு நாள்கூத்து அல்ல. நண்பர்களே, ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது ஏதோ ஒரு செகண்ட்ல திடீர்னு நடக்கிற ஆக்சிடென்ட் கிடையாது. அது பல வருஷங்களா, ஏன் பல 10 வருஷங்களா நம்ம ரத்த குழாய்க்குள்ள நடக்கிற ஒரு சின்ன சின்ன சிதைவோட முடிவுதான். ஒரு ஆரோக்கியமான ரத்த குழாய் எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒரு புது ரப்பர் டியூப் மாதிரி நல்லா வளைஞ்சு கொடுக்கணும். அதுக்கு உள்ள இருக்கிற லேயரை டியூனிக்கா இன்டிமா அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு டெஃப்லான் கோட்டிங் போட்ட தோசைக்கல் மாதிரி சம வழுவழுப்பா இருக்கணும். அப்பதான் ரத்தம் எந்த தடையும் இல்லாம வழுக்கிக்கிட்டு ஓடும். சாண்ட் பேப்பர் விளைவு. ஆனா இங்கதான் ஒரு வில்லன் வர்றான். அதிக ரத்த அழுத்தம், ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை, அப்புறம் ரொம்ப வருஷமா நாம உடம்ப வருத்திக்கிட்டு செய்யற அதீத உடற்பயிற்சி, இதெல்லாம் என்ன பண்ணும் தெரியுமா? அந்த வழுவழுப்பான லேயர் மேல ஒரு தேய்ப்பு காகிதத்தை வச்சு தேய்ச்சா எப்படி இருக்கும், அப்படி சின்ன சின்ன கீறல்களை உண்டாக்கும். உடலின் வால்புட்டி வேலை. இந்த கீறல்களை பார்த்த உடனே நம்ம உடம்பு அதை சரி பண்ண முயற்சி பண்ணும். அந்த இடத்துல ஒரு வால்புட்டி மாதிரி LDL கொழுப்பை எடுத்து பூசும். அப்புறம் நம்ம வெள்ளை ரத்த அணுக்கள் வந்து அந்த இடத்துல சண்டை போட்டு அதை ஃபோம் செல்ஸா மாத்திடும். கடைசியில அது ஒரு தடிமனான பிளாக் அல்லது ஒரு படிவமா மாறி அந்த இடத்துல தங்கிடும். தவறான கணக்கு, சிங்க் வர்சஸ் ரியாலிட்டி. நாம ஹார்ட் அட்டாக் அடைப்பை எப்படி கற்பனை பண்றோம்னா, நம்ம வீட்டு சிங்க் குழாயில அழுக்கு சேர்ந்து மெல்ல மெல்ல அடைக்குமே அந்த மாதிரி நினைக்கிறோம். ஆனா பயாலஜி படி அது முற்றிலும் தப்பு. நம்ம ரத்த குழாய் ரொம்ப விவரமானது. அது பாசிட்டிவ் ரீமாடலிங் அப்படிங்கிற ஒரு வித்தைய செய்யும். பாசிட்டிவ் ரீமாடலிங் அந்த ஆபத்தான ரகசியம். அதாவது இரத்த குழாய்க்குள்ள அந்த அடைப்பு வளரும் போது குழாயோட சுவர் அப்படியே மெல்ல வெளிப்புறமா விரியும். இதனால என்ன ஆகும்னா ரத்தம் போற பாதை 100% ஓப்பனாவே இருக்கும். இதனாலதான் ஒரு தடகள வீரரால எந்த வலியும் இல்லாம 10 கிலோமீட்டர் ஓட முடியுது. உள்ளுக்குள்ள ஒரு பெரிய வெடிகுண்டு வளர்ந்துட்டு இருக்கும். ஆனா ரத்த ஓட்டம் குறையாததால அவருக்கு எந்த அறிகுறியும் வெளியே தெரியாது.
உள்ளே இருக்கும் வெடிகுண்டு. மாரடைப்பு எப்படி தாக்குகிறது? 1. பிளாக் எப்படி வெடிக்கிறது? அமைதியாயிருந்த ஒரு பிளாக் எப்படி திடீர்னு யமனாவே மாறுது? இது அந்த பிளாக்கோட தன்மையை பொறுத்தது. மென்மையான பிளாக் அப்படிங்கிறது ஒரு சின்ன கொப்புளம் மாதிரி. அதுக்கு மேல ஒரு மெல்லிய தோல் இருக்கும். அது உடையிற வரைக்கும் நமக்கு தெரியாது. 2. மாரடைப்பின் வகைகள். வகை, என்ன நடக்கும், காரணம். டைப் 1, பிளாக் வெடிப்பு. அந்த பிளாக் டமார்னு வெடிச்சு ரத்தம் உறைந்து ஒரு பாட்டில் கார்க் மாதிரி இரத்த குழாயை அப்படியே அடைச்சிடும். டைப் 2, தேவை வர்சஸ் விநியோகம்.
இங்கே முழு அடைப்பு இல்லாட்டினாலும் இதயத்துக்கு தேவையான ரத்தம் கிடைக்காத நிலை. ஒரு சின்ன உதாரணம். நம்ம ராபர்ட்னு ஒருத்தரை எடுத்துப்போம். அவருக்கு 50% பிளாக் இருக்கு. அவர் சும்மா உட்கார்ந்திருக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா அவர் ஓடும்போது அவர் இதய துடிப்பு 170க்கு போகுது. அப்போ இதயத்துக்கு ஒரு ஃபயர் ஹவுஸ் வேகத்துல ரத்தம் வேணும். ஆனா அந்த பிளாக் இருக்கிற குழாயால ஒரு கார்டன் ஹவுஸ் வேகத்துல தான் ரத்தத்தை அனுப்ப முடியுது. இதோட ஏஃபிப் அப்படிங்கிற இதய துடிப்பு சீரற்ற நிலையும் சேர்ந்தா அது ஒரு மரண போராட்டமா மாறிடும். 3. செக் என்ஜின் லைட் எப்போ எரியும்? பொதுவா இரத்த குழாயில 70% அடைப்பு வந்தாதான் நமக்கு நெஞ்சில ஒரு பாரம் வரும். ஆனா ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, புள்ளி விவரப்படி 50%க்கும் குறைவா இருக்கிற சாஃப்ட் பிளாக் தான் ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா இது எந்த அறிகுறியும் இல்லாம டக்குன்னு வெடிச்சிடும். 4. ட்ரோபோனின், அந்த ஒளிரும் குச்சி. டாக்டர்ஸ் எப்படி மாரடைப்பை உறுதி பண்றாங்க? நம்ம ரத்தத்துல ட்ரோபோனின் அப்படிங்கிற ஒரு புரோட்டீன் இருக்கான்னு பார்ப்பாங்க. இத ஒரு க்ளோ ஸ்டிக் மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த குச்சிய உடைத்தா தான் உள்ள இருக்கிற வெளிச்சம் வெளியே வரும். அதே மாதிரி இதயத்தோட செல் சுவர் உடைந்தா தான் இந்த ட்ரோபோனின் ரத்தத்துல கலக்கும். இத வச்சு தான் இதயத்தசை எவ்வளவு செத்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. 5. அறிகுறிகள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன வித்தியாசம்? அறிகுறிகளை கண்டுபிடிப்பது ஒரு கலை. ஆண்கள் நெஞ்சில ஒரு யானை உட்கார்ந்திருக்கிற மாதிரி பாரம், இடதுகை வலி, இதை ஹாலிவுட் மாரடைப்புன்னு சொல்லலாம். பெண்கள் அவங்களுக்கு வலி வராமலும் இருக்கலாம். ரொம்ப சோர்வா இருக்கும், மூச்சு திணறல் வரும், இல்லன்னா பயங்கரமான அசிடிட்டி மாதிரி இருக்கும். பொதுவானது ஒருவித விவரிக்க முடியாத மரண பயம் வரும். 6. முதியவர்கள் தப்பிப்பதும் இளைஞர்கள் வீழ்வதும் ஏன்? 70 வயசு பெரியவர் ஹார்ட் அட்டாக்ல இருந்து தப்பிச்சிடுவாரு. ஆனா 40 வயசு இளைஞர் உயிரிழக்க நேரிடும். ஏன்? இதயம் தனக்குள்ளேயே பக்கவாட்டு சாலைகளை உருவாக்கிக்கும். இத கொலாட்ரல் சர்க்குலேஷன் சொல்லுவோம். 70 வயசுக்காரருக்கு இந்த சாலைகள் அதிகமாயிருக்கும். இளைஞர்களுக்கு அந்த சாலைகள் உருவாக நேரம் இருந்திருக்காது. இந்த சாலைகளை பலப்படுத்த ஜோன் 2 மற்றும் HIIT பயிற்சிகள் ரொம்ப உதவும். 7. பிளம்பிங் வேலை, ஸ்டென்ட் மற்றும் PCI. அடைப்பு வந்த உடனே டாக்டர்ஸ் ஒரு மெல்லிய குழாய் மூலமா பலூனை அனுப்பி பிளாக்க நசுக்கி அந்த இடத்துல ஸ்டென்ட் அப்படிங்கிற ஒரு மெட்டல் கூண்ட போடுவாங்க. இங்க வேகம் ரொம்ப முக்கியம். Time is muscle. நேரம் போக போக இதயத்தோட தசைகள் செத்துக்கிட்டே இருக்கும். 20 நிமிடத்துல பாதிப்பு ஆரம்பிக்கும். 90 நிமிடத்துல அந்த தசை தழும்பா மாறிடும்.
அந்த தவறான நம்பிக்கை.
நண்பர்களே, நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன்னு நீங்களா ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கையில இருக்காதீங்க. ஊகிப்பதை தவிர்த்து அறிவியல் பூர்வமா தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இது. நாம பண்ற சாதாரண ரத்த டெஸ்ட் மட்டும் போதாது. ஏன்னா ரத்த டெஸ்ட்ங்கிறது ரத்தத்துல என்னென்ன பொருட்கள் ஓடிக்கிட்டு இருக்குன்னு மட்டும்தான் காட்டும். ஆனா ரத்த குழாய் சுவர்கள்ல என்ன ஒட்டி இருக்குன்னு அது சொல்லாது. உங்க வீடு மொத்தமா எரியற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஒரு சின்ன தீப்பொறி இருக்கும்போதே அதை கண்டுபிடிச்சு அணைக்கணும். அதுக்கு தான் டெக்னாலஜி இருக்கு. உங்களுக்கான தற்காப்பு திட்டம், ஆக்ஷன் பிளான். ரத்த அழுத்த கட்டுப்பாடு. முதல்ல உங்க பிபியை செக் பண்ணுங்க. ஏன்னா தமனிகள்ல கீறல் விழாம இருக்கணும்னா பிரஷர் நார்மலா இருக்கணும். இதுதான் முதல் பாதுகாப்பு வளையம். சர்க்கரை மேலாண்மை. சர்க்கரை அளவு அதிகமாச்சுன்னா ரத்த நாளங்கள்ல வீக்கம் ஏற்படும். இதை தடுத்தாலே பாதி ஆபத்து குறைஞ்சிரும். அட்வான்ஸ்டு ஸ்கேன், CAC score. உங்க இதயத்துல இருக்கிற பழைய கடினமான கால்சியம் அடைப்புகளை கண்டுபிடிக்க இந்த ஸ்கேன் உதவும். சிடி ஆஞ்சியோகிராம், இதுதான் ரொம்ப முக்கியம். வெடிக்க காத்துட்டு இருக்கிற அந்த சாஃப்ட் பிளாக்ஸ கண்டுபிடிக்க இதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த கருவி. சரியான உடற்பயிற்சி. சும்மா ஜிம்முக்கு போறது மட்டும் போதாது. இதயத்தோட அந்த பக்கவாட்டு சாலைகளை உருவாக்க தொடர்ந்து முறையான உடற்பயிற்சிகளை செய்யுங்க. முடிவு, ஒரு சின்ன எச்சரிக்கை. ஆரோக்கியமா இருக்கிறவங்களுக்கு வர்ற ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அறியாமை துயரம். நம்ம கிட்ட இப்ப நவீன மருத்துவ வசதிகள் இருக்கு. அதை சரியா பயன்படுத்தி பாதிப்பு வர்றதுக்கு முன்னாடியே உங்க இதயத்தை பத்திரமா பாத்துக்கோங்க. ஏன்னா வருமுன் காப்பதே அறிவுடைமை.